கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பலனுள்ள வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். சிங்கத்தின் குட்டிகள் கூட பல வேளைகளில் பட்டினியாக இருக்கிற சூழ்நிலை வரலாம். ஆனால் கர்த்தரை விசுவாசிக்கிற, கர்த்தரை தேடுகிற நமக்கு ஒரு நன்மையும் குறைபடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் நாம் வாழும்போது அநேகருடைய கண்களுக்கு முன்பாய் நாம் தாழ்ந்தவர்களாய் காணப்படலாம். ஆனால் கர்த்தரை விசுவாசிக்கிற நம்முடைய வாழ்க்கையில, கர்த்தரை தேடுகிற நம்முடைய வாழ்க்கையில், அவர் சமூகத்தில் காத்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாது, ஒரு நன்மையும் குறைபட்டு போவது கிடையாது. கர்த்தர் அப்படியாய் நம்மை கைவிட மாட்டார். நம் குறைவுகளை எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்றுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம் குறைவுகள் வரும்போது, பற்றாக்குறைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது, நாம் மனிதர்களை சார்ந்து வாழாதபடிக்கு கர்த்தரை சார்ந்து வாழ்வோம். கர்த்தரை நம்புவோம், வார்த்தையை நம்புவோம், கர்த்தருடைய நாமத்தை நம்புவோம். என் கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்ய வல்லவர், என் கர்த்தர் என் குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்ற வல்லவர் என்பதை நாம் ஆழமாய் விசுவாசிக்கும் போது கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தர் நம்மை விட்டு விலகாதவர், நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை நடத்துகிறவர். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், என்னை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் நான் குறைவாய் வைக்க மாட்டேன், ஒரு நன்மையும் குறைப்பட்டு போகாதென்று கர்த்தர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்கிறார். கலங்காதிருங்கள், திகைத்து போகாதிருங்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில நன்மைகள் குறைப்பட்டு போகாதபடிக்கு நிறைவை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆஸ்வதிக்க வல்லவர். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் மாறாத தேவன் ஆண்டவரே. அப்பா, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கலாம். நாங்கள் உம்மை தேடுகிறோம், நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம். உம்மை தேடுகிற எங்கள் வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாற்றுகிற கர்த்தர் நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் எங்களை கைவிட மாட்டீர், எங்களை விட்டு விலக மாட்டீர், எங்களை துணை நிற்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் உம்மை நம்பி இந்த நாளை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த நாளை நீர் நடத்தும் அப்பா. எங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுத்து நீர் ஆஸ்வதிக்க வேண்டுமாயும் சமூகத்தில் கேட்கிறோம். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆஸ்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில குறைவுகளை நிறைவாய் மாற்றுவார். குறைவில்லாதபடிக்கு நன்மையினால் கர்த்தர் உங்களை இந்த நாளில் நிரப்பி நடத்துவாராக. ஆமென்.